அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்கள் ராஜுங்க. ஓகே, இந்த வீடியோ பதிவில் ஆல்ரெடி வந்து இந்த செவன்த் யூனிட்டில் தமிழ் அறிஞர்கள் சார்ந்து ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட சில கொஸ்டினை பார்த்தோம். இந்த வீடியோ பதிவுலையும் அதேமாரி தான் சில அறிஞர்களோட ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட சில கொஸ்டினை பார்ப்போம். ரீகால் பண்ணது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஆல்ரெடி ஆன்சர் கீயோடு தான் இருக்குது, கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாருங்கள், நூல்கள் இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க, புலவர்கள் பொறுத்துக்க அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? குறிஞ்சிப்பாட்டுக்கு யார் வரும்? ஆக்சுவலாக குறிஞ்சிப்பாட்டுங்கிறது கபிலர். ஆக்சுவலாக உவேசா அவர்களோட ரொம்ப ஆர்வம் மிகுந்த நூல் அப்படின்னு சொல்கிறது வந்து குறிஞ்சிப்பாட்டு தான். குறிஞ்சிப்பாட்டோட ஆசிரியர் வந்து கபிலர். முல்லைப்பாட்டு, முல்லைப்பாட்டு யார் எழுதுனாங்க அப்படின்னா நப்பூதனார். ஓகேங்களா? பட்டினப்பாலை நூலை எழுதுனது யார் அப்படின்னா உருத்திரங்கண்ணனார். உருத்திரங்கண்ணனார் தான் பட்டினப்பாலை. பட்டினப்பாலை அது இல்லாமல் வந்து பெரும்பாணாற்றுப்பாடை எழுதுனதும் உருத்திரங்கண்ணனார் தான். ஆக்சுவலாக சிலபஸில் இருக்கிறார், அதனால தான். நெடுநல்வாடை, நெடுநல்வாடை வந்து நக்கீரர். இவங்க ரெண்டு பேர் இல்லை, ஆனால் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நெடுநல்வாடையை எழுதியது வந்து நக்கீரர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், தமிழ் தாத்தா அப்படின்ட்டு யாரை சொல்லுவோம்? தமிழ் தாத்தான்னு சொல்கிறது உவே சாமிநாதர் தான் தமிழ் தாத்தான்னு சொல்லுவோம். அடுத்தது கொஞ்சம் எழுத்து தெரியலனாலும் சரி காது கொடுத்து கொஞ்சம் கேட்டுக்கோங்க, அது போதும். சரிங்களா? நான் சொல்லும் போதே நீங்கள் ஆன்சர் கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அக்ஷராபியாசம், அக்ஷராபியாசம்னா என்னென்னு சொல்லுவோம்? ஆல்ரெடி வீடியோ பதிவு கொடுத்துருக்கோம் இல்லையா? அக்ஷரா அப்படின்னா எழுத்து, பியாசம் அப்படின்னா பயிற்சி. அப்போ எழுத்து பயிற்சி. வித்யாபியாசம், வித்யானா கல்வின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? வித்யா அப்படின்னா கல்வி பயிற்சி. என்ன அவங்க எங்கே இருக்குது? ரெண்டில் இருக்குது. வித்யா ஆரம்பம், ஆரம்பம்னா தொடக்கம், அப்போ கல்வி தொடக்கம். சீதாள பத்திரம், சீதாள பத்திரம் அப்படின்னா தாளை மடல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதுலேயே தாளை இருக்குது, இங்கே தாளை, தாளை மடல். அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்ஷனாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது புலமை பெருங்கடல் அப்படின்ட்டு யாரை சொல்லுவோம்? புலமை பெருங்கடல் அப்படின்னு சொல்கிற ஒரு உவே சாமிநாதர். அடுத்தது உவேசா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதிய இதழ். உவேசா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதிய இதழ் எது? எது? ஆனந்த விகடன். பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர். பெரும்பாலும் இந்த அச்சிடுறது அப்படின்னு வந்தாவே உவேசா அவர் தான் வருவார். சரிங்களா? பத்து பாட்டு எட்டு தொகை. அடுத்தது முதன் முதலில் ஐந்தாம் பிராயத்தில் வித்யாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களும் ஒரு சென்டென்ஸை கொடுத்துட்டு வித்யாபியாசம் அதை பார்த்தோம் இல்லையா? வித்யானா கல்வி, பியாசம்னா பயிற்சி. அப்போ என்ன வரணும்? கல்வி பயிற்சி.
அடுத்தது நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலையிட்ட வெளியிட்ட ஆண்டு. அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறு, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? தமிழ் விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதன் முதலில் பதிப்பித்தவர் பதிப்பித்தவர் அச்சிட்டவர் எல்லா எல்லாமே யார் அப்படின்னா உவேசா அவர்தான். யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று சொன்னவர் யார்? உவேசா தான். அடுத்தது ஒரே நிமிஷங்க. இங்கே புலவர் பேர் கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் நூலோட பேர் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றா பார்ப்போமா? திருவிக்கா. திருவிக்கா வந்து உரிமை வேட்டல் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்காரு, ஞாபகம் வச்சுக்கோங்க திருவிக்கா. உவேசா, ஊவேசாங்கிறது என் சரித்திரம். ஆக்சுவலாக என் சரிதம் வரும், என் சரித்திரம் அப்படிங்கிறது ஓகே தான். அடுத்தது பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் வந்து ரூபாவதி அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காரு. தேவநேய பாவாணர் மண்ணிலே விண். தேவநேய பாவாணர் வந்து எழுதிய நூல் வந்து மண்ணிலே விண். அடுத்தது தமிழறிஞர் டாக்டர் உவேசா அவர்களின் பெயரின் விரிவாக்கம். உவேசா அப்படின்னா என்ன அப்படின்னா உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகன் சாமிநாதன் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது சூழியல் வின்சோன் பாராட்டிய தமிழறிஞர் யார்? சூழியல் வின்சோன் அப்படிங்கிற பாராட்டிய தமிழறிஞர் அப்படின்னா உவேசா. ஓகேங்களா? அடுத்தது ஊவே சாமிநாத ஐயரின் ஆசிரியர், டீச்சர் யாருன்னு கேட்குறாங்க. ஊவேசாவோட ஆசிரியர் யார் அப்படின்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். இதே வந்து மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாரிடம் பயின்ற மாணவர் பெயர் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்டால் உவேசா, அவ்வளோதான். இந்தா சொன்ன மாதிரியே கேட்டாங்க. மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் பிள்ளையிடம் தமிழ் பயின்றவர். அப்படியே ஆப்போசிட்டாக கேட்பாங்க. நமக்கு தெரிஞ்சது நமக்கு தெரியுது என்ன? ஊவேசாவோட ஆசிரியர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்தது உவேசா பதிப்பித்த நூலில் பொருந்தாதது எது? இந்த உலா, கோவை, பரணி இதெல்லாமே பதிப்பித்த நூல்கள், பிள்ளைத்தமிழ் கிடையாது. அடுத்தது உவேசா அவர்களின் தமிழ் பணியை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள். வெளிநாட்டு அறிஞர்களில் இப்போ நம்ம ஒருத்தரை சூலியன் வின்சோனை பார்த்துட்டோம். அது இல்லாமல் ஜியு போப்பும் பாராட்டியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜியு போப், சூலியல் வின்சோன் ரெண்டு பேருமே உவேசா அவர்களின் தமிழ் பணியை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள்.
அடுத்தது இந்த பக்கம் அறிஞர்கள் கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் அவர்களுடைய அடைமொழி கொடுத்துருக்காங்க. யார் யாருக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? இதில் மெயினாக நமக்கு வந்து இந்த ரெண்டு பேர் தான் சிலபஸில் கவர் ஆகுறாரு. பெருஞ்சித்திரனாரை என்ன அடைமொழி கொட்டு கூறுவோம் அப்படின்னா தனித்தமிழ் இயக்க மறவர். தனித்தமிழ் இயக்க மறவர் அப்படிங்கிறது பெருஞ்சித்திரனாரை சொல்லுவாங்க. ஊவேசா, ஊவேசானாவே தமிழ் தாத்தா. ராபி சேதுப்பிள்ளை, ராபி சேதுப்பிள்ளை சொல்லின் செல்வர் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவிக்கா தெரியும், தமிழ் தென்றல்னாவே திருவிக்கா தான். சொல்லின் செல்வர் ஆர்பி சேதுப்பிள்ளை. கண்ணதாசன் படைப்பில் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற புதினம் சேரமான் காதலி. கண்ணதாசன் படைப்புகளில் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற புதினம் அப்படிங்கிறது சேரமான் காதலி. கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் மாங்கனி, ஆயிரம் தீவு, அங்கையர்கண்ணி, ராசதண்டனை கிடையாது. அப்படி சாரி, ரா கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் தான் ராசதண்டனை, மீதி எல்லாமே கிடையாது, மாற்றி சொல்லிட்டேன். ராசதண்டனை அப்படிங்கிறது தான் அவர் படைத்த இனிய ஒரு நாடகம். கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் தென்றல் அவருடைய இதழ் தான், முல்லை அவருடைய இதழ் தான், தமிழ் மலர் அப்படிங்கிறதும் அவருடைய இதழ் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. குயில் அப்படிங்கிறது பாரதிதாசன், பாரதி தாசன். சரிங்களா? அடுத்தது இந்த பக்கம் நூல் பேர் கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் ஆசிரியர். பூங்கொடி, பூங்கொடி முடியரசன். அடுத்தது கொடிமுல்லை, கொடிமுல்லை யார் எழுத எழுதுனாங்க? வாணிதாசன். கொடிமுல்லை வாணிதாசன், பூங்கொடி முடியரசன். ஆட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசன். பட்டத்து அரசி சுரதா. அடுத்ததுங்க அதேமாரி புலவர் பேர், இங்கே நூல் பேர். முடியரசன், முடியரசன் வந்து காவிய பாவை. இந்த இடத்துல ஒரு ஒரு சில இடத்துல கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ வருங்க, காவிய பாவைங்கிறது முடியரசன் ஓகே. இதே பாவிய கொத்து அப்படின்னு நூல் இருக்குது, பாவிய கொத்து, அதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? பாவலரேறு பா, பாவிய கொத்து பா அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாவிய கொத்து பாவலரேறு. அது இல்லாமல் பள்ளிப்பறவை எழுதுனதும் அவர் தான், பாவலரேறு. முடியரசனோட காவியம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். முடியரசனோட காவிய பாவை. ரெண்டாவது சச்சிதானந்தன், சச்சிதானந்தன் ஆனந்தத்தேன் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காரு. குமரகுருபரர் சகலகலா வள்ளி மாலை. சிலபஸில் இல்லைனாலும் இந்த லாஸ்ட் டைமில் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க போதும். கண்ணதாசன் மாங்கனி, கண்ணதாசன் மாங்கனி.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரையிசை பாடலை இயற்றியவர் யார்? கண்ணதாசனா பட்டுக்கோட்டையான்னு கொஞ்சம் இதாக இருக்கும், கண்ணதாசன் தான். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை. பின்வரும் நூல்களுள் கண்ணதாசன் எழுதாத நூல்? கள்ளக்குடி மாகாவியம் அப்படிங்கிறது அவர் தான் எழுதினார். தைப்பாவை, இயேசுகாவியம் இது எல்லாமே கண்ணதாசன் எழுதிய நூல் தான். திருக்கை வழக்கம் கிடையாது. ஆப்ஷன் பி தான். இயேசுகாவியம் என்ற நூலை எழுதிய ஆசிரியர் யார் அப்படின்னா கவியரசு கண்ணதாசன் தான். மணக்கொடை வழங்கும், அதாவது மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் காயிதே மில்லத். இவரோட ஸ்பெஷலே இதுதான். இந்த இந்த கொஸ்டின் தான் அடிக்கடி கேட்டுட்ருக்காங்க. காயிதே மில்லத்துனாவே இதுதான் கேட்பாங்க. மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன். தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை எழுதியவர். தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும் அப்படிங்கிறது டிகேசி, சாரி சி லக்குவனார். நான் டிகேசி சாரி சி லக்குவனாருங்க. தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும் சி லக்குவனார், தோற்றம் வளர்ச்சி ஆங்கில கட்டுரை. அடுத்ததுங்க, தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? நாற்பத்தி மூணு. தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்னா நாற்பத்தி மூணு. தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? தேவநேய பாவாணர். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் தேவநேய பாவாணர். மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் உலகத்தமிழ் மாநாட்டில் சொற்பொழிவு ஆற்றவர் தேவநேய பாவாணர். ஆக்சுவலாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன். அஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மதுரையில் ஒரு தமிழ் மாநாடு ஒன்று நடந்தது. அதில் வந்து சொற்பொழிவாற்றும் போது இந்த ஹெட்லைனில், இந்த தலைப்பில் தான் வந்து பேசியிருந்தார் தமிழ் அன்னையை பாராட்டி தேவநேய பாவாணர். ஓகேங்களா? பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி அப்படின்ட்டு சொன்னவர் யார்? அவரும் தேவநேய பாவாணர் தான். இந்த கொஸ்டின் அடிக்கடி ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க. இதில் நான் ஒன்று தான் கொண்டு வந்திருக்கேன். வேணால் இதே கிட்டத்தட்ட ஏழு கொஸ்டின் இருந்தது, அதை எல்லாத்தையும் எடிட் பண்ணதுனால ஒன்று தான். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி அப்படின்னு சொன்னது தேவநேய பாவாணர்.
எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு அப்படின்னு சொன்னவர் பாவாணர் தான். வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு அப்படின்னு சொன்னவரும் பாவாணர். தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாதது செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், தமிழ் பெருங்காவலர், மொழி ஞாயிறு, இது எல்லாமே அவருக்கு தான். ஆனால் இலக்கிய செம்மல் வந்து அவரை சொல்ல மாட்டோம், சி தான். அடுத்தது தேவநேய பாவாணர் சொல் பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணிமயர்த்த பணி அமர்த்தப்பட்ட ஆண்டு. சொல் பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணி அமர்த்தப்பட்ட ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. நான் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது அஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மதுரை தமிழ் மதுரையில், அதான் அந்த டைட்டில் ஹெட்லைன் ஒரே நிமிஷம் பார்த்துட்றேன். அதாவது ம் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும். இதில் வந்து மதுரையில் வந்து மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படிங்கிற ஒரு ஹெட்லைனில் தமிழனையை பற்றி பெருமையாக பேசியிருப்பார். அதுதான் வந்து இந்த டேட்டு அஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று. அதுக்கப்புறம் பதினஞ்சாந்தேதி ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் அவர் இறந்துட்டார். பதினஞ்சு ஒன்று அதில் வந்து இறந்துட்டார். ஏழு ரெண்டு இது வந்து அவர் பிறந்த தினம். ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் தான் அவர் பிறந்தார். இது எனக்கு தெரியல. அடுத்ததுங்க புலவர் திருவிக்கா உவேசா பரிதிமாற் கலைஞர் தேவநேய பாவாணர். இந்த பக்கம் நூல் பேர். திருவிக்கா வந்து உரிமை வேட்டல் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காரு. உவேசா, ஊவேசாங்கிறது என் சரித்திரம், அதான் என் சரிதம். பரிதிமாற் கலைஞர், இந்த கொஸ்டின் ஆல்ரெடி முன்னாடியே பார்த்துட்டோம். தேவநாய பாவாணர் மண்ணிலே விண் அப்படின்ட்டு வரும், கரெக்டுங்களா? ஓகே, அடுத்தது சரியானதை கண்டறி. தேவநேய பாவாணர் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார், கரெக்டு தான். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர், கரெக்டு தான். உலகத் தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தார், கரெக்டு தான். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அப்படிங்கிற இரண்டாவது அகர முதலியை இயற்றியவரும் இவர் தான். அப்போ எல்லாமே சரிதான். தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மை என்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான். இது வரைக்கும் நான் பார்க்கல, பார்த்துக்கலாம், ஓகே தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மையினின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் அப்படின்னு சொன்னது தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு அப்படின்னு சொன்னது யா யாரை சொல்லுவோம்? தேவநேய பாவாணர். கூற்று இதில் எது சரி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. தேவநேய பாவாணரை மொழி ஞாயிறுன்னு சொல்லுவோமா? கரெக்டு. செந்தமிழ் சொல் பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றின்னு சொல்லுவோமா? அதுவும் கரெக்டு தான். பள்ளிப்பறவைகள் என்றும் நூலை பாவாணர், தேவநேய பாவாணர் இது கிடையாது, பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரு பெருஞ்சித்திரனாரோட நூல் தான் பள்ளிப்பறவைகள் பாவிய கொத்து. இப்போ தான் சொ சொன்ன பார்த்தோம் இல்லையா? அப்போ ஒன்று ரெண்டு மட்டும்தான் சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் உலகத்தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் சொற்பொழிவாற்றியவர் தேவநேய பாவாணர். தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர். தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் தேவநேய பாவாணர் தான். இதெல்லாம் பார்த்துட்டோம். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் அப்படின்னாலும் தேவநேய பாவாணர். சொல்லப்போனால் தேவநாயக பாவாணரை பற்றி நிறையா இருக்குது. சரி, ஓகேங்க. இந்த வீடியோ பதிவில் லாஸ்ட் டைமில் உங்களுக்கு ரீகால் பண்ணது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பதிவு. மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இத்துடன் KRISHOBA ACADEMY நான் உங்கள் ராஜுங்க. Thank you.